நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, உனக்காக நான் இருக்கேன். உன்னை தங்கம் போல நான் பார்த்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி ஜாம் ஜாம்னு நடத்திடுவோம். என் தலையை அடமானம் வச்சாவது இதை சீரும் சிறப்பாக நான் பண்ணி தரேன். போனா எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இருந்தால் கூட இம்புட்டு உதவி செஞ்சிருக்க மாட்டாமா. பாவம், நீ காசு இல்லாத நேரத்தில் எனக்கு எம்பிட்டு உதவி செய்கிற பத்தியா? இதுக்கு எப்படி நான் கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஏக்கா அப்படி பேசுகிற? நான் உன்னை கூட பிறந்த அக்கா மாதிரி நினைக்கிறேன். ஆனால் நீ என்னமோ வெளியாள் மாதிரி நினச்சி இப்படி பேசிக்கிட்டு இருக்க. அக்காவுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன்? நீ பார்த்தா என்னை கைமாறு விளக்கமாறுன்னு பிரித்து பேசிக்கிட்டு இருக்க. சரி, இவ்வளோதே உன் பாசமா? இல்லை போனா, இந்த காலத்தில் சொந்தக்காரங்கள்ட்டே காசு கேட்டாலே காதில் வாங்கி வாங்காத மாதிரி போகிறாங்க. ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நீ எங்களுக்கு சொந்தமா பந்தமா பக்கத்து வீட்டுக்காரி எப்படி உதவி பண்ணுற பாரு ஒரு அவசரத்துக்கு. இதுக்கெல்லாம் உனக்கு நான் திருப்பி செய்யாட்டினா நான் நன்றி கெட்டவளாய் பெற மாட்டேனா? நீ எதையும் நினச்சி கவலைப்படாதக்கா. நம்ம ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே பஸ்ஸு போயிடும். வாங்க, அங்கிட்டு போய் நிற்போம். அம்மா, அம்மா. என்ன சக்தி? அம்மா, கட்டப்பை வெயிட்டாக இருந்தால் என்கிட்ட கூட, நான் வச்சிருக்கேன். இல்லைம்மா, இது வெறும் பையுதே. இனிமே தான் பழங்கள்லாம் வாங்கி பைக்கில் போடணும். அதனால தான் பைய எடுத்துகிட்டு வந்தேன். ஏக்கா, நேரமாச்சுக்கா, பஸ்ஸு வந்துடும். அந்த பக்கம் போய் நின்றுக்குருவோம், வாக்கா. அத்தை, தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போங்க அத்தை. நான் தோட்டத்தை பார்க்கணும் எப்படி இருக்குன்னு, ப்ளீஸ். அட என்னம்மா நீ இதுக்கு போய் ப்ளீஸு ப்ளீஸுன்னு? வா போகலாம். அத்தை, வாங்க அத்தை, தோட்டத்துக்கு போகலாம். இரு ராதி, போவோம். சின்ன பொண்ணு சாப்பாடு கொடுத்துட்டு வர்றாள்ல, வரட்டும், எல்லாருமா சேர்ந்து போவோம். நம்ம போயிட்டோம்னா அவளுக்கு பாதை தெரியாதுல்ல வர்றதுக்கு. அது சரி, இப்பவே சாப்பாடு கொடுத்து விட அனுப்பியாச்சா? ஏக்கா, சொல்லு போனா. ஏக்கா, இப்போ எதுக்குக்கா எல்லாரும் வாயை பொளந்து சாக்காய் நிற்கிறாங்க? இவங்க நிற்கிறப்ப நம்ம சும்மா நின்றா ஏதாவது தப்பாயிரும். நீ வாயை பொளந்துக்கிட்டு வாய்க்கிட்ட கை வச்சுக்க, நம்மளும் சாக்காகிற மாதிரி நடிப்போம். சரிடி. சத்தி, நீயும் அம்மா இப்போ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் வாயை பொளந்துட்டு வாய் பக்கத்தில் கையை வச்சுக்க, ஷாக் ஆகுற மாதிரி ஒரு ஆக்ஷனை கொடு.
அத்தை, அவங்க வந்து நின்னோடனே நீங்க சாக்கானீங்க சரி, அவங்க எதுக்குத்த வாயை பொளந்துட்டு நிக்கிறாங்க? அது எனக்கும் தெரியல மருமகளே, இரு கேட்போம். ஏவுமா இப்ப என்ன நடந்துச்சுன்னு வாயை பொளந்துக்கிட்டு இருக்க? நாங்க வாயை திறக்கிறோம் சரி, அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீ எதுக்கு சம்மந்தமே இல்லாம வாயை திறந்துக்கிட்டு நிக்கிற? அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எதுக்கு சாக்கானீங்க? நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அக்கான்னு கூப்பிடவும் நான் கூட அவ பானுதே வந்துட்டான்னு நினைச்சேன். அவ நானும் என் மருமக நிற்கிறதையும் பார்த்தா ஊரெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டா சொல்லிவிடுவா. எதுக்கு நம்மளுக்கு இது தேவையா? அதே டக்குன்னு கூப்பிட்டதும் பயந்து போய் திடுக்குன்னு திரும்பினேன், பார்த்தா நீ. நீங்க எப்படி திரும்ப வந்து நாங்க பயந்து போயிட்டோம். அதனாலதான் நானும் கவிதாக்காவும் ஷாக் ஆனோம். அப்படியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், உன் சம்மந்திக்காரவங்க ஏன் அப்படி நிக்கிறாங்க? அம்மா, நீ எப்பம்மா வந்த? இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தாண்டி. மொத வாயிலேருந்து கையெடுமா. நீ கேட்கறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன். அண்ணி, நான் வரும்போது நீங்கெல்லாம் அதிர்ச்சியில் நின்றுருந்தீங்களா? உங்களை பார்த்து நான் அதிர்ச்சி ஆயிட்டேன், அவ்வளோதே. சரியா போச்சு போங்க. அண்ணி, இவ பேரு புவனா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க. பக்கத்து வீடுன்னு சொல்ல முடியாது, சொந்தக்காரவங்க மாதிரி அப்படி ஒரு நெருக்கம். அவ ஏன் ரெண்டாவது மக சக்தி. வாங்கம்மா. ஆ வாரோம்க்கா. சக்தி வாமா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ வெளியே எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்துட்டோம் போல இருக்கு. வாசல்ல நின்றுருக்கீங்க, எல்லா பேரும் தொந்தரவு பண்ணிட்டோமோ? அப்படிலாம் இல்லைம்மா, ராதியா நம்ம தோட்டத்தை காமிங்கத்த காமிங்கத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி அவள்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நம்ம தொட்டியில் போய் குளிச்சுட்டு வரலான்னு பார்த்தோம். சின்ன பொண்ணும் அவன் துறைக்கு சாப்பாடு கொடுக்க போயிருக்கா. அவள் கொடுத்துட்டு வர வரைக்கும் வெளியே நிற்போமே நின்றுருந்தோம். பார்த்தா கவிதாவும் உமாவும் வந்துட்டாங்க. அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்களும் வந்துட்டீங்க. வேற ஒன்றும் இல்லை, ஒரு 2 நிமிஷம் இருந்தால் சின்ன பொண்ணே வந்துடுவா. அவளையும் கூட சேர்ந்து கூட்டிக்கிட்டு போயிடலாம். சரிங்க அண்ணி, 2 நிமிஷம் தானே, வெயிட் பண்ணலாம். வாங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க? உள்ளே வாங்க, டீ போட்டு தரேன், குடிச்சிட்டு பொறுமையாக போகலாம். போனா வாமா சக்தி, உள்ளவா. இருக்கட்டும் நீ 2 நிமிஷம் தானே, போயிட்டு வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கிடலாம். டீ என்ன குடிக்கிறது, சாப்பாடே சாப்பிட்டுக்கிடுவோம். ஆமாக்கா, போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க போனாத்த. அம்மா, நீ எப்பம்மா வந்த? கூட சக்தி வந்திருக்கா, அவ இன்னைக்கு ஆஃபீஸ் போலையா? வா சின்ன பொண்ணு, இப்போதே 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். இன்னைக்கு சக்திக்கு ஆஃபீஸில் சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சான். அவள் காலையிலேயே சீக்கிரம் போயிட்டா பார்த்தியா, அதான் இன்னைக்கு வெள்ளனா வந்துட்டா. சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா? ம் கொடுத்துட்டேன் தே. அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, போகலாமா? ம் போகலாம்க்கா.
ஏன் நீ தோட்டத்தில் காய்கறி பயிர் ஏதாவது போட்டிருக்கீங்களா என்ன? ஆமாம் சீதா, கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் எப்படி விளையுதுன்னு பார்த்துட்டு பிறகு உங்கள் அண்ணன் போட்டுக்கலாம்னு சொன்னார். அதனாலதே அப்போ போயிட்டு கையோட பிடுங்கிட்டு வந்துருவோமா என்ன? அண்ணன்கிட்ட கேட்டுக்கிருவான் நீ, அப்புறம் அண்ணன் சத்தம் போடும். அதுவும் சரிதே.
ஆ மச்சான், நீ தேவையில்லாத வேலை பார்க்குறடா ஆதி சொல்லிட்டு சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்குறத விட்டுவிட்டு வேலையை கெடுத்துட்டு இப்போ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுன்னு தெரியல. இப்போ உங்கள் அப்பா அந்த பக்கமாக வந்தால் என்னடா பண்ணுவ நீ? மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்குவ? இல்லை சேது, நேற்று பூரா அவன் என் கூட பேசவே இல்லை. அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு எனக்கு தெரியல. தலையே வெடிச்சிரும் போல இருக்குது. அதனால தான் நான் காலையிலேயே அவகிட்ட ஃபோன் பண்ணிட்டேன். காலேஜ் போயிட்டு இருக்கும்போது நான் உன்னை பார்க்க வர்றேன், வரும்போது என்னை பார்த்துட்டு மட்டும் போன்னு சொல்லியிருக்கேன். அவளும் வர்றேன்னு சொல்லியிருக்கா. கொஞ்ச நேரம் எனக்காக வெயிட் பண்ணுறா ப்ளீஸ்டா சேது. டேய் ஆதி, நம்ம என்ன அப்படியாடா பழகிருக்கோம்? இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோமே. என் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி உனக்கு தெரியாது? உனக்கு வெயிட் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவா நான் சொல்கிறேன்? அந்த பொண்ணு அவங்க வீட்டிலேருந்து யாராவது கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்க காலேஜில். அந்த நேரத்தில் நீ அவளை பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா அந்த பொண்ணுக்கும் பிரச்சனை, உனக்கும் பிரச்சனை. அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா ஏதாவது வேலையை அந்த பக்கம் வந்தாருன்னா உன்னை பார்த்தாருன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துலயே உன்னை கொன்று போட்டுருவாரு. அதையும் நீ பார்த்துக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. அதை நினச்சி நீயும் கவலைப்படாத, என்னையும் பயமுறுத்தாத. என்னமோ பண்ணுறா? நான் சொல்கிறதெல்லாம் என்னைக்கு நீ கேட்டிருக்க? அபி, கீழே இறங்கு. டேய் சேது, இவன் யாரா? இவன் எதுக்குடா ஏன் ஆளை கூட்டிகிட்டு வரியான்? தெரியலடா, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அபி, பார்த்து போ உள்ள.
ம் சரிண்ணே.
செலவுக்கெல்லாம் காசு இருக்கா?
ஆ இருக்குண்ணே, அப்பா பாக்கெட் பண்ணி கொடுத்தாருல, அதுவே போதும்.
ம் சரி. அப்படி எதுவும் காசு இல்லாட்டினா அண்ணா கிட்ட சொல்லு, ஜிபே பண்ணி விட்றேன்.
சரி, நான் தேவைப்பட்டா சொல்கிறேன்.
ம் சரிம்மா, பார்த்து போ. அப்புறம் காலேஜ் முடிகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாலே மெசேஜ் அனுப்பிடுறேன், அண்ணா வந்துடுவேன், சரியா?
ஆ சரிண்ணே, நீயும் பார்த்து போ.
டேய் சேது, நீ இங்கே என்னடா பண்ணுற? அது வந்து அண்ணே, அது அண்ணே, அது வந்து இவன் என் ஃப்ரெண்டு ஆதி. இவனோட ஃப்ரெண்டு, இல்லை இல்லை, இவனோட தங்கச்சி இந்த காலேஜில் தான் படிக்கிறா. அவளை விட்டுட்டு போகிறதுக்காக வந்தோடனே. நீங்கள் என்ன இந்த பக்கம்?
ஹை ஆதி எனக்கு பிடிச்ச பிளாக் டிஷர்ட் போட்டிருக்கான். அந்த டிஷர்ட்ல ரொம்ப அழகா இருக்கான்.
அம்புட்டு அழகு, எம்புட்டு சொடக்கு விழுந்திருக்கு. அப்ப ஆதி மேல அவ்வளோ கண்ணு. அவங்க அம்மா என்ன பண்றாங்க? என் ஆதிக்கு சுத்தி கூடவா போட மாட்டாங்க?
குள்ளச்சி எவ்வளோ குள்ளமாக இருக்கா பாரு. கீழே குனிஞ்சு தான் பார்க்கணும் போல நம்ம ஹைட்டுக்கு. அடி பாவி குள்ள கத்திரிக்கா. Hi bro. Bro டே ஆதி, ஆதி. ஆ, சொல்லு சேது. டே ஆதி, எங்கனே தீபக் அண்ணா கூப்பிடுறாருடா. ஆ, சொல்லுங்க ப்ரோ. சாரி, நான் வந்து கொஞ்சம் யோசனையில் இருந்ததுனால நீங்கள் கூப்பிட்டது கேட்கல. ஆ சொல்லுங்க ப்ரோ. மச்சான்னு கூப்பிட ஆசையாக தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரணும்ல. அது வரைக்கும் ப்ரோனே கூப்பிடுவோம். சாரினே, அவனுக்கு கொஞ்சம் காது கேட்காது. அதனால தான் நீங்கள் பேசுனது கூட அவன் காதில் விழுகலை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே. டேய் சேது ப்ரோ, அவன் சும்மா சொல்கிறான். நீங்கள் பேசும்போது நான் வேற யோசனையில் இருந்தேன். அதனால தான் நீங்கள் பேசினது கேட்கல. Sorry bro. பரவாயில்ல பாதி, இருக்கட்டும். நீ என்ன பண்ணுறேன்னு கேட்கலான்னு தான் உன்னை கூப்பிட்டேன். டேய் சேது, லேடிஸ் காலேஜ் முன்னாடி ரொம்ப நேரம் நிற்காத, வீட்டுக்கு போ. ஆதி நீயும் தான்ப்பா. ம் சரிங்கண்ணே, நீங்கள் பார்த்து போங்க. வெற்றி அண்ணா என்ன பண்ணுறாரு? அவன் ஆஃபீஸில் தான்ப்பா இருக்கான். எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, அதான் ஹாயாக திரியிறேன். அவனுக்கு ஒரு மீட்டிங் இருக்கான். அந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகணுன்னு சொன்னான். இப்போது இந்த நேரத்துக்கு மீட்டிங் நடந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க அண்ணே, பார்த்து போங்க. அபி, ஏ அபி, நீ இன்னும் உள்ளே போலையா? என்ன பண்ணிட்டு இருக்க வெளியே? ப்ரோ, அவங்கள திட்டாதீங்க. என்னோட தங்கச்சி பிரியா இருக்கால்ல, அவளோட ஃப்ரெண்டு தான் அவங்க. உங்கள் தங்கச்சி, ஐ மீன் உங்கள் தங்கச்சி. என் தங்கச்சி வந்து ஏதோ நோட்டு வாங்கணும்னு சொல்லி பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிருக்கான். அவளுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவள் வந்தோடனே ரெண்டு பேர் சேர்ந்து போய்க்குவாங்க. நீங்கள் பார்த்து போங்க ப்ரோ. சரிப்பா ஆதி. அபி, ஆதி, சேது மூணு பேருக்கும் போயிட்டு வரேன்ப்பா. அபிமா, அது உன் அண்ணனா?
ஆமாண்ணே. எங்க அண்ணன் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க.
ஆ தெரியும்ப்பா. எங்கள் அண்ணன் வெற்றியோட ஃப்ரெண்டு தான் தீபக் அண்ணே.
அப்படியா, சரிண்ணே.
உங்கள் அண்ணனை தெரியும், ஆனால் நீ தான் உங்கள் தங்கச்சின்னு எனக்கு தெரியாதுமா. இப்போ தான் தெரியும். நீ பாட்டில் இதுக்கு நானும் உடந்தேன்னு சொல்லி விட்றாத. உங்கள் அண்ணன் என்னை அவ்வளோதான் கொன்னே போடுவார்.
கவலைப்படாதீங்கண்ணே, அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆதி, சாப்பிட்டியா?
சரிம்மா, நீங்கள் பேசிட்டு இருங்க. எனக்கு ஃபோன் ஒன்று வருது, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
அண்ணா நில்லுங்க. உங்களுக்கு ஃபோன்லாம் வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் தனியாக பேசணும் தானே எங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் ரகசியம் நாங்கள் ஒன்றும் பேசல. நீங்களும் நிற்கலாம். நீங்கள் நின்னாலே எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். ப்ளீஸ்ண்ணா.
ஏன் நான் என்ன பூச்சாண்டியா என்னை பார்த்து பயப்படுறதுக்கு? உங்கள் அண்ணன் என்னோடனே தைரியமாக இருக்குன்னு சொல்கிற, என்னை பார்த்தா என்ன பேய் மாதிரி தெரியுதா உனக்கு?
டேய் அப்படி சொல்லலடா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரி நீ சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டே அபி, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் ஆதி. ஆதி உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நீ இனிமேல் நைட்லலாம் வேலைக்கு போகாத சரியா? அதுவும் ஒர்க் ஷாப்புக்கெலாம் வேலைக்கு போகாத. நீ படித்த வேலைக்கு போனால் போதும். உனக்கு எது காசு தேவையோ என்கிட்ட கேளு, நான் கொடுக்குறேன். இந்தா பொடி, செலவுக்கு வச்சுக்கோ.
வேணாண்டி, நீ வச்சுக்கோ. நீ எந்த வேலைக்கு போகிற எனக்கு காசு கொடுக்குற சொல்லு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உனக்குன்னு கொடுத்துருப்பாங்க, அது தூக்கி எனக்கு கொடுக்குற. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என்கிட்ட போதுமான அளவுக்கு காசு இருக்குது. உனக்கு வேணா நீ என்கிட்ட வாங்கிக்கோ.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ஆதி அந்த காசை வாங்கிக்கிற சொல்லுங்கண்ணா. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி அவனை காணான்னு அவன் தங்கச்சி எவ்வளோ அழுது ஃபோன் பண்ணான்னு எனக்கு தான் தெரியும். ப்ளீஸ் வாங்கிக்கிற சொல்லுங்கண்ணா ப்ளீஸ். நான் எனக்காக உங்கள் தங்கச்சியாக கேட்குறேண்ணா ப்ளீஸ்.
டே ஆதி, அந்த பிள்ளை தான் இம்பிட்டு சொல்லுதுலடா, வாங்கிக்கோடா.
ஆ அதான் அண்ணனே சொல்லிட்டார்ல, வாங்கிக்கோடா.
யார் எவ்வளோ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இந்த காசை நீ வச்சுக்கோ. இங்கே நின்றுட்டு இருந்தா தானே இவ்வளோ பேசுகிற, நான் கிளம்புறேன்.
சரி கோவப்படாத, நீ இந்த காசை வாங்காட்டியே பரவாயில்ல, கோவப்படாமல் இருந்தாலே போதும். நீ கஷ்டப்படுறேன்னு தான் நான் கொடுத்தேன், உனக்கு பிடிக்காட்டி பரவாயில்ல விட்டுரு. இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
ஏ லூசு, பிடிக்கலன்னுலாம் இல்லடி, நீ செலவுக்கு வச்சுக்கோ. என்கிட்ட காசு இல்லைன்னு உனக்கு யார் சொன்னது? என்கிட்ட இருக்கு, உனக்கு நீ வச்சுக்கோ.
சரி பாய், நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன், காலேஜுக்கு டைம் ஆச்சு.
சரி, அப்போ ஒரு டைம் சிரிச்சிட்டு போ, அப்போ தான் உன்னை விடுவேன், இல்லாட்டி விட மாட்டேன்.
போதுமா, போயிட்டு வரேன். சரிங்கண்ணா, நான் போயிட்டு வரேன்.
ஆ அபிமா, ஒரு நிமிஷம். உன் ஃப்ரெண்டு ராதிகா வரலையா?
அவளை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க? என்ன அண்ணே?
அட சொல்லுமா, சும்மா தான் கேட்டேன்.
அண்ணே எப்படினாலும் எங்களுக்கு தெரியத்தானே போகுது. இல்லை நீ அவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவள் வரல. பிரியாவும் நானும் மட்டும் தான் வந்தோம். ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுவா.
ஓ அப்படியா, சரிம்மா, சரி நீ பார்த்து போ.
ஆ சரிங்க நீ போயிட்டு வரேன்.
டேய் ஆதி, உன் ஃபோன் அடிக்குதுடா. ஆமாம். ஹலோ ஹலோ ஆதி, யார் கால் பண்ணியிருக்கிறது? உங்கள் அப்பாவா? இல்லைடா, யாருன்னு தெரியல, இரு.
ஹலோ ஆதி தம்பி, நான் மெக்கானிக்கு மாணிக்கம் பேசுகிறேன்ப்பா. நீ கூட வேலைக்கு சேர்ந்துருந்தீல்ல, ஆ அந்த இடத்துல இருந்து அந்த ஓனர் தான்ப்பா பேசுகிறேன்.
ஆ மாணிக்கண்ணே, சொல்லுங்கண்ணே. சாரி, உங்கள் நம்பர் சேவ் பண்ணதுனால எனக்கு தெரியல, பார்த்துக்கங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
ஆ தம்பி, இன்னைக்கு வேலைக்கு வருவியா? அதை கேட்கத்தையும் கூப்பிட்டேன்.
ஆ வருவேண்ணே, வருவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, அதை கேட்கத்தையும் கூப்பிட்டேன். ஆ சரி வச்சுட்டுமா?
ஆ சரிங்கண்ணே. ஆதி யாரு? இவன்கிட்ட சொன்னால் இவன் கண்டிப்பாக நம்மளை திட்டுவான். அதுவும் இல்லாமல் இவன் மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும். எதுக்கு ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிருவோம். அது வந்து சேது அப்பாவுக்கு தெரிஞ்சவர், ஆஃபீஸ் போலியான்னு கேட்டார். அதான் இந்த வரேன்னு சொல்லியிருந்தேன். ஓ அப்படியா, சரி ஆதி, டைம் ஆச்சு, நீ ஆஃபீஸ்க்கு போ, நானும் வேலைக்கு போகிறேன். ம் சரிடா மச்சான்.
சீதா. ஆ சொல்லுங்க நீ. இந்த இதுவும் நம்ம தோட்டம் தாம்மா. இந்த காய்கறி பூரா வந்து இப்போ போட்டிருக்குது. இனி இதெல்லாம் நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் இனி வேறு ஏதாவது உங்கள் அண்ணன் போடுவார். அப்படியா நீ? சரி சரி. ஆமாம், காய்கறி விற்கிற விலைக்கு நம்ம கடையில் கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம தோட்டத்தில் போட்டோம்னா நம்மளும் வச்சுக்கிடலாம், அங்கிட்டு சந்தையில் கொண்டு போய் விற்றுக்கலாம்ல. ஆமாம்மா, அதுக்காகத்தே அப்படியே நேராக போனீங்கன்னா தண்ணி தொட்டி இருக்குது, அங்கே குளிச்சுக்கலாம். எத்தே இந்த பக்கமாத்தே? ஆ ஆமாம் ராதி. இந்த இதுவும் நம்ம கிணறு தாம்மா. யாரும் இதில் அவசரப்பட்டு குதிச்சுப்பிடாதீங்க, ஆள் அதிகம். அதனால தான் சொல்கிறேன். நம்ம இப்படி குளிக்கிறதுக்கு பதிலாக மோட்டரை போட்டு பம்பு செட்டில் கொண்டு போய் குளித்தோம்னா கொஞ்சம் குளித்த மாதிரி இருக்கும். அங்கே போய் குளிக்கலாமா? அடிக்கிற வெயிலுக்கு எங்கே குளிச்சா என்னக்கா, வாங்க சீக்கிரம் போவோம். ஏன் நீ மோட்ரு போட்டு வந்தீங்களா? ஆமாம் சீதா, அப்புறம் குளிக்கணும்ல, அப்புறம் தண்ணி வேணும்ல, அதுக்கு தான் மோட்ரு போட்டு வந்தேன். சரி, நீச்சல் தெரிஞ்சவங்க தண்ணியில் நல்லா விளையாடணும்னு தோன்றவங்களாம் நல்லா குதிச்சு விளையாடுங்க. நம்மளுக்கு இந்த தண்ணினாலே ஆகாதப்பா. நம்மளுக்குலாம் வீட்டில் குளிச்சாதான் செட் ஆகும். நமக்கு இந்த தண்ணியில் குளிக்கிறது, இந்த கிணறு, ஆறு, பம்பு செட்டு, தண்ணி தொட்டி, இது எதுவும் நமக்குன்னா பயம். எத்தே நீங்கள் என்னைய மாதிரியே இருக்கீங்க. எனக்குமே இந்த மாதிரிலாம் ரொம்ப பயம். நம்மளுக்குமே வீட்டில் குளிச்சாதான் செட் ஆகும். பாரு, நானும் என் மருமகளும் ஒரே மாதிரி இருக்கோம். எக்கா சொல்லிட்டீங்கல்ல, போங்க போய் ஓரமாக உட்காருங்க. நீங்களும் உங்கள் மருமகளும். நாங்கள் குளிச்சுக்கிறோம், குளிக்கிறவங்களே பயன்படுத்தாதீங்க. சரிடி அம்மா, பார்த்து பத்திரமா குளிச்சுட்டு வாங்க. அங்கிட்டு போய் மரத்தடியில் உட்காந்துருக்கோம். சரிக்கா. சத்தி வாமா, அங்கிட்டு போய் நிழலா பார்த்து உட்காரலாம். சரி தே.
சக்தி, இதுவும் நம்மதுதாம்மா. உங்கள் மாமா அதையும் நம்ம தோட்டத்துக்கு வந்தோம்னா வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் காலத்துலலாம் உட்கார முடியாது. மரத்துக்கடியில் உட்காந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும், கீழே உட்காந்தாலும் மேல்காலெலாம் அரிக்கும்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஒரு கலர் மரத்தை வச்சு மரத்துக்கு கீழே இந்த மாதிரி சேர்லாம் போட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காரு. எப்படி இருக்குது அத்தே? சும்மா சொல்லக்கூடாது, உண்மையாகவே சூப்பராக இருக்குத்த. மாமா ஒன்றொன்னே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. மாமாவோட ரசனையும் சிந்தனையும் ஒவ்வொன்றும் பயங்கரமாக இருக்குது.
ஏ ஈசு, அங்கே போய் உன் தோட்டத்தில் பாரு, பூரா பிள்ளை குட்டியை பூரா மோட்டர் போட்டு தண்ணியில் குளிச்சு இதை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்ன எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தானே. என் நாத்தனாரும் என் நாத்தனா பிள்ளைகளும் தானே இருக்குங்க. அப்புறம் நம்ம உமாவும் கவிதாவும் இருக்காளுக, வேற யாரும் இல்லை. நானே மோட்டரை போட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? நான் கூட வேற யாராக்கும் நினச்சி உன்கிட்ட உனக்கு தெரியாதுன்னு வந்து சொல்ல வந்துவிட்டேன். ஆமாம், இந்த பிள்ளை யாரு?
இதுவும் என் நாத்தனா சீதாவோட ரெண்டாவது மக தானே, நமக்கு மருமகதே.
மருமகனா சின்னதுரைக்கா? சின்னதுரைக்கா பேசி முடிக்க போறீங்க?
ஐயா அன்னை சின்னதுரைக்கும் சின்ன பொண்ணுக்குன்னே கல்யாணம் பண்ண போகிறோம். அவள் நம்ம சீதாவுக்கு மூத்த மக, சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி இருக்கா. நம்ம சின்னதுரைக்கும் இவ சக்திக்கும் வயசு வித்தியாசம் அதிகமாகல இருக்குது. தெரிஞ்சு எப்படி தப்பு பண்ண முடியும்?
அப்படியா? சரிம்மா சரிம்மா, எனக்கு தெரியாதுல்ல. நான் கூட இந்த பிள்ளை ஒரு பிள்ளையாக்கும் தான் நினச்சேன்.
இல்லைண்ணே இல்லைண்ணே, என் நாத்தனாவுக்கு 3 பொம்பளை பிள்ளை. 3 பொம்பளை பிள்ளையில மூத்த பிள்ளையத்தையும் என் மூத்த பிள்ளைக்கு கட்டி வைக்கிறதா பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படியா? சரிம்மா. அப்போ மூத்த பிள்ளைய கட்டி வச்சா மீதி இருக்கிற ரெண்டு பிள்ளையும் உன் வீட்டுக்கே மருமகளாக்க வேண்டியதானே? அதுவும் உன் நாத்தனா பிள்ளைங்க தானே? பேசாமல் வெற்றிக்கும் அந்த பிள்ளைக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதானே?
என்னது வெற்றியா? ஒருவேளை நம்ம வெற்றியா இருக்குமோ? சேச்சா இருக்காது. நம்ம அத்தை மகனாக இருந்தால் தான் நமக்கு தெரிஞ்சிருக்குமே. இல்லைண்ணே, முதல்ல சின்ன பொண்ணுக்கும் சின்னதுரைக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை முடிப்போம். பிறகு மற்ற பிள்ளைகிட்டையும் சம்மதம் கேட்கணும்ல. வெற்றியை உட்கார வச்சு இந்த பிள்ளையை உட்கார வச்சு கேட்டுக்குவோம். முதல்ல ஒரு சம்மந்தத்தை நல்லபடியாக முடிக்கணும்ல. காசு என்ன மரத்துல காக்கிது நகை நட்டு விற்கிற வேலைக்கு?
அதுவும் சரிதான். ஒரு ஒரு வருஷத்துக்கு நகை விலை பூரா ஒரு பவுனு ஒரு 1000 ரூபாய்க்கு ஏன்னா எப்படி இருக்கும்? நான்லாம் கடனை உடனே வாங்கியாவது போய் எடுத்துருவேன்ப்பா. ஒரு ஒரு வருஷத்துக்கு. அப்புறம் எம்புட்டு கூட்டுனா என்ன, குறைச்சா நம்மளுக்கு என்ன? நம்ம வாட்டில் இருப்போம் பிள்ளைகளை பூரா கட்டி கொடுத்துட்டு. இனி நம்மளுக்கு என்ன செலவு இருக்க போகுது? அந்த இதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்துலேயும் நடக்காது போலயே.
எங்க அப்படி குறைஞ்சா நம்ம எடுத்துப்பிடுவோம்னு சொல்லி நகை விலை குறைய மாட்டேங்குதோ என்னமோ. அப்படி குறைஞ்சா சந்தோஷப்படுறது நம்மளை மாதிரி ஏழைங்க.
அதுவும் சரிதான். நல்லதுக்குனாலும் நகதே வேணுதும், கெட்டதுக்குனாலும் நகதையும் தேவைப்படுது. காசு பணம் இல்லாட்டியும் கொண்டு போய் அடை வைக்க தங்கந்தையும் தேவைப்படுது. அந்த தங்கந்தையும் எடுக்க முடியாத நிலைமைக்கு போயிட்டோம் நம்ம. என்ன பண்ணுறது? சரிம்மா, நான் வாரேன். மாடை கட்டி போட்டிருந்தேன், அதை போய் நிழல்ல மாற்றி கட்டணும். நான் போயிட்டு வந்துடுறேன். இல்லாட்டி மாடு பூரா பாவம் வெயிலில் கடந்து போகும்ல.
ஆமாண்ணே, பாவம் வாயில்லா செய்வேன். நமக்கு வெயில் அடிச்சாலே தாங்க முடியலை, அதுக்கெல்லாம் என்னத்தை சொல்லுங்க பாவத்தை. போங்க, நிழல்ல போய் கட்டி போட்டு வாங்க.
மகளே, போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க அங்கிள். மருமகளே, அப்படி சொல்லாதம்மா. உனக்கு எனக்கு அண்ணன் முறைனா உனக்கு அப்பா முறை வேணும். அப்பான்னு சொல்லுமா.
சரி விடு ஈசு. இந்த காலத்து பிள்ளைங்க எங்கே முறை சொல்லி கூப்பிடுதுங்க? எல்லாத்துக்கும் பொதுவாக அங்கிள்னு சொல்லி முடிச்சிடுறதுகள. அங்கிள்னா என்ன, எல்லாத்துக்கும் பொதுவாக தானே குறிக்குது. பரவாயில்ல விடு, படித்த பிள்ளை அப்படித்தே இருக்கும்.
சாரி பெரியப்பா, எனக்கு நீங்கள் என்ன வேணும்னு தெரியாது, தெரியாதனாலதான் அப்படி சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. விடு மருமகளே, தெரியாம தானே சொன்னேன்.
சரிம்மா ஈசு. மகளே, போயிட்டு வரேன்.
மருமகளே, ஃபோன் வச்சிருக்கியாம்மா? ஆ இருக்குத்த. எதுக்குத்த? அது என் மகனுக்கு ஃபோன் பண்ணத்தாம்மா. அந்த இப்போ சொல்லிட்டு போனார்ல பெரியப்பா மாடு வெயிலில் நிற்கிதுன்னு, அந்த மாதிரி நம்ம கவிதா மாடு வெயிலில் நிற்கிது, அதை போய் மாற்றி கட்டி போட்டு வந்துடணும். அவள் பாவம் எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமாக குளிச்சுக்கிட்டு திரியிறா. நான் சும்மா தானே இருக்கேன், நான் போய் கட்டி போட்டு வந்துடுறேன். நான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், ஃபோன் பண்ணி வரும்போது அத்தை பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி மட்டும் சொல்லிக்கிட்டு இருமா, இந்த வந்துடுறேன். நானா? சரிங்க அத்தை. ஆ சொல்லுங்க அத்தை. 91 2 முட்டை 3 முட்டை 3 முட்டை 2 முட்டை. ஆ சரிங்க அத்தை, நீங்கள் போங்க, நான் சொல்லிக்கிறேன். ம் பேசிக்கிட்டு இந்த வந்துடுறேன். என்ன இந்த அத்தை பாட்டில் என்னைய பேசுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் நான் அவரை பார்த்தது கூட இல்லை, நான் எப்படி பேசுவேன்? சரி, பேசாட்டினா மொத மொத வந்திருக்கோம், அத்தை கிட்ட கெட்ட பேர் ஆகி போயிடும், பேசுவோம்.
என்ன ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு? அட ஆமா, ஃபோன் வருது. நம்பர் இது என்ன நம்பர் வருது?
ஹலோ.
ஹலோ, யாரு?
நீங்கள் வெற்றி தானே பேசுகிறீங்க?
ஆமா, நீங்க?
என் பேர் சக்தி.
சொல்லுங்க.
இல்லை, உங்கள் அம்மா தான் கால் பண்ண சொல்லியிருந்தாங்க. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவீங்களா? வரும்போது பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வருவீங்களா? உங்கள் அம்மா சொல்ல சொன்னாங்க, அதான் ஃபோன் பண்ணியிருந்தேன்.
அப்படியா? சரிங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க, அப்போ நான் வைக்கிறேன்.
ஆ சரிங்க சக்தி.
இந்த வாய்ஸை நான் ஆல்ரெடி கேட்டிருக்கேன், அதுவும் நிறைய டைம் கேட்டிருக்கேன். எங்க என்னோட சக்தி வாய்ஸும் இப்படி தான் இருக்கும். அது போக என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த சக்தி வாய்ஸும் இதே மாதிரி தான் இருக்கும். குழப்பமாக இருக்கே, என்ன பண்ணுறது? சரி, வீட்டுக்கு போவோம்ல, அப்போ கன்ஃபார்ம் பண்ணிப்போம். முதல்ல நம்மளோட சக்தி யாருன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் பெரிய டாஸ்கே நம்மளுக்கு.
வணக்கம் உறவுகளே, நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போட்டிருக்க வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கதையில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்காக மாற்றிக்கிறோம்.
ஆமாம், கதையில் ஏதாவது மாற்றணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக மாற்றுறோம் சக்தி சொன்ன மாதிரி. இல்லை இப்படியே இருக்கட்டும்னாலும் அதையும் சொல்லுங்கள். அப்புறம் எங்களில் எந்த ஜோடி உங்களுக்கு அதிக நேரம் பார்க்கணுன்னு தோணுதோ அதையும் சொல்லுங்கள். அந்த கப்பிள்ஸையும் நாங்கள் அதிக நேரம் உங்களுக்காக காட்டுறோம்.
நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் கதையை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவோம், பண்ண மாட்டோம்னு நினைக்காதீங்க. கதை விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த டயத்தில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிற டயத்தில் நீங்கள் சொன்ன கதையை இப்போ நாங்கள் நீங்கள் சொன்ன ஜோடியெல்லாம் மாற்றிடுவோம். நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வீடியோ போடுவோம். உங்களுக்கு பிடிச்சது எதெல்லாமோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே நாங்கள் வீடியோ போடுவோம்.
ஆமாம், மறக்காமல் எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அப்புறம் வெற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லணுமே, அதை யார் சொல்கிறது?
அதை நம்ம ஆதியும் அபியும் சொல்லு.
எவ்வளோ நேரம் வீடியோ போடணும், ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்லிடுங்க.
அப்புறம் எத்தனை மணிக்கு போடணுன்றதையும் நீங்களே சொல்லுங்க.